இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அன்புமணி அவர்கள் தலைமையில் இயங்குகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரு அணியில் தடியெடுத்தவன் தண்டல்காரன், கோல் எடுத்தவன் கொண்டல்காரன் என்கின்ற நிலைமைக்கு அன்புமணி தள்ளப்பட்டிருக்கிறார். ஏன் இப்படி நாம் சொல்கிறோம் என்று கேட்டால், சமீபத்தில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் அன்புமணி அவர்கள் தரப்பு மாநில பொருளாளர் திலகபாமா கலந்து கொண்டு பேசிய ஒரு கூட்டத்தில் அதிமுக கூட்டணிக்கு நடிகர் விஜய் வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி ராஜ்யம் இல்லாத ராஜா, அதிகாரம் இல்லாத கூட்டணி தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அனைத்து முடிவுகளையும் பாரதிய ஜனதா கட்சி தான் எடுக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பெயரளவுக்குத்தான் தலைவர் என்று ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அது உண்மையாகவும் தெரிகிறது. இன்னொரு பக்கம் அன்புமணி அவர்களே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டளையை ஏற்று பாரதிய ஜனதா கட்சியிடம் கெஞ்சி கூத்தாடிதான் அதிமுக கூட்டணிக்கு அவசர அவசரமாக போனார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுக கூட்டணிக்கு நடிகர் விஜய் கட்சி வர வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுக்க வேண்டும். ஏற்கனவே கரூரில் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நாற்பத்தி ஓரு பேர் உயிர் நீத்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பறக்கிறது, தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் கட்சி அதிமுக கூட்டணிக்கு வரும் என்று அந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்த விவகாரத்தில் நடிகர் விஜய்க்கு ஆதரவாக இருந்தார். பொறுத்து பொறுத்து பார்த்தார். நடிகர் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு எந்த அறிகுறியும் இல்லாமல் இருக்கிறது என்று தெரிந்ததற்கு பிறகு, அதுவும் அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்ட, கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நடிகர் விஜய் கட்சியில் இணைந்ததற்கு பிறகு சீ சீ இந்த பழம் புளிக்கும் என்ற நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துவிட்டார். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக தலைவர்கள் அனைவரும் நடிகர் விஜய்க்கு எதிராக வரிந்து கட்டி கொண்டு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்புமணி அவர்கள் தரப்பின் மாநில பொருளாளர் திலகபாமா ஏதோ அவர்தான் கூட்டணிக்கு தலைவர் என்பதை போல அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு அண்ணா திமுக கூட்டணிக்கு நடிகர் விஜய் வர வேண்டும், திமுக தான் பொது எதிரி, திமுகவை வீழ்த்த வேண்டும், தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி இருக்கக்கூடாது, இரண்டு அணிகள் தான் இருக்க வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் நடிகர் விஜயும் இணைய வேண்டும் என்று திலகபாமா அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒருவேளை அன்புமணி அழைப்பு விடுத்திருந்தால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. அவரும் எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அவரும் ஒரு அணிக்கு தலைவர். அணிக்கு தலைவரே இல்லாமல் அந்த அணியின் ஒரு நிர்வாகியாக இருக்கின்ற அன்புமணி அணியின் மாநில பொருளாளராக இருக்கின்ற திலகபாமா நடிகர் விஜய்க்கு அழைப்பு விடுக்கிறார். இது என்ன காலத்தின் கோலம்? பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணியின் செல்வாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து விட்டார்களா? அன்புமணியின் அதிகாரத்தை பறித்து விட்டார்களா? திலகபாமா போன்றவர்கள்தான் அன்புமணியின் அதிகாரத்தை பறித்து அந்த கட்சியில் முடிவெடுக்கிறார்களா? அவர்கள்தான் அன்புமணி அவர்கள் அணியில் கோலேச்சுகிறார்களா என்ற சந்தேகம் ஒரு பக்கம் வருகிறது. இன்னொரு பக்கம் திலகபாமா ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதிமுக கூட்டணியில் அன்புமணி இணைந்ததற்கு பிறகு எத்தனை தொகுதிகள் என்று முடிவு செய்து விட்டோம், வெகு விரைவில் அறிவிப்போம் என்று எடப்பாடி பழனிசாமியும் அன்புமணியும் ஒரு சேர பத்திரிகையாளர்கள் கூட்டத்திலே சொன்னார்கள். ஆனால் திலகபாமா விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் நடந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி கூட்டத்தில் பேசிய பொழுது அவர் சொல்கிறார், எத்தனை தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் என்று இன்னும் முடிவாகவில்லை. சீட்டு குறைவாக கொடுத்தாலும் கூட அண்ணா திமுக கூட்டணியில் தொடர்வோம், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு உண்மையை திலகபாமா போட்டு உடைத்திருக்கிறார். இதுவரை அன்புமணி தரப்பை சார்ந்தவர்கள் அன்புமணிக்கு பதினெட்டு சீட்டுக்கள் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் முடிவாகிவிட்டது, இருபது சீட்டுக்கள் முடிவாகிவிட்டது, வெகு விரைவில் அறிவிப்பு வரும் என்றெல்லாம் கதை விட்டு கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அன்புமணி அவர்கள் தரப்புக்கு குறைவான சீட்டுக்களே கொடுத்தாலும் கூட அந்த கூட்டணியில் தொடர்வோம் என்று திலகபாமா சொல்வதை வைத்து பார்க்கின்ற பொழுது அன்புமணிக்கு எட்டு சீட்டுக்கள் தான் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் கிடைக்கும் என்று ஒரு ஊடகம் எழுதியிருக்கிறது. இன்னும் கூட்டணி சம்பந்தமாக, தொகுதி பங்கீடு சம்பந்தமாக எந்த எந்த தொகுதிகள் என்பதை பற்றி எந்த பேச்சுவார்த்தையும் அன்புமணி தரப்பு எடப்பாடி பழனிசாமியோடு நடத்தவில்லை.
கடைசியில் எடப்பாடி பழனிசாமியும் பாரதிய ஜனதா கட்சியும் கொடுக்கின்ற சீட்டுக்களை வாங்கி கொண்டு தேர்தலில் நிற்பதை தவிர அன்புமணி அணிக்கு வேறு வழி இல்லை என்று அந்த கட்சியின் பொருளாளர் திலகபாமா அவருடைய வாக்குமூலத்தின் மூலம் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அன்புமணிக்கு குறைவான சீட்டுகளே கிடைக்கும் என்பது அவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்தில் நன்றாக தெரிகிறது. திலகபாமா போன்றவர்களெல்லாம் அன்புமணி அணியில் பொருளாளராக இருந்து அன்புமணியை ஒட்டுமொத்தமாக அரசியலில் பலவீனப்படுத்தி அன்புமணி அவர்கள் மீண்டும் அரசியலில் எழ முடியாத சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள்தான் கதை விடுகிறார்கள். ஐயாவின் பக்கத்திலே இருக்கின்ற கௌரவ தலைவர் ஜி கே மணி போன்றவர்கள், இணை பொதுச் செயலாளர் சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் போன்றவர்கள் ஐயாவிற்கு தவறான வழிகாட்டுகிறார்கள். அதை நம்பி ஐயா ஏமாந்து கொண்டிருக்கிறார் என்று இவர்கள் ஐயாவை பற்றியும் கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களை பற்றியும் இணை பொதுச் செயலாளர் அருள் அவர்களை பற்றியும் இன்னும் ஐயாவிற்கு ஆதரவாக உறுதியாக நிற்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளை பற்றியும் தவறான செய்திகளை தொடர்ந்து பரப்பிக்கொண்டே இவர்கள் அன்புமணியை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்புமணியை எடுப்பார் கைப்பிள்ளையாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அன்புமணி கையில் இருக்க வேண்டிய அதிகாரத்தை திலகபாமா போன்றவர்கள் பறித்து கொண்டிருக்கிறார்கள். அன்புமணி தலைமையில் இருக்கின்ற அணியில் திலகபாமா, வடிவேல் ராவணன் உள்ளிட்டவர்களுக்கு இடையே பனிப்போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி, பாரதிய ஜனதா கட்சி இவர்கள் யாரும் தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைப்பு விடுக்காமல் இருக்கின்ற இந்த நேரத்தில் திலகபாமா அண்ணா திமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்திற்கு தென் மாவட்டத்தில் நடக்கின்ற ஒரு கூட்டத்தில் அழைப்பு விடுக்கிறார். இன்னொரு பக்கம் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். நடிகர் விஜயோடு இருப்பவர்கள் விசிலடிச்சான் குஞ்சிகள், நடிகர் விஜய்க்கு கூடுகின்ற கூட்டம் சினிமா ரசிகர்கள், அதெல்லாம் ஓட்டாக மாறாது என்று சொல்கிறார். நடிகர் விஜய்க்கு பின்னால் இருப்பவர்கள் விசிலடிச்சான் குஞ்சிகள், அவர்களுக்கு அரசியல் தெரியாது, சினிமா ரசிகர்கள். ஆனால் அவர்களை ஏன் நீங்கள் கூட்டணிக்கு அழைக்கிறீர்கள்? நடிகர் விஜய் அறிவித்தார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள் விருப்ப மனு கொடுக்கலாம் என்று அறிவித்து அவர்கள் விருப்ப மனு வாங்கிய முதல் நாளிலேயே பத்தாயிரம் பேர் மனு கொடுத்தார்கள் என்று கேட்ட கேள்விக்கு அவர்கள் எதற்கு விருப்ப மனு கொடுக்கிறோம் என்று தெரியாமலேயே கொடுத்தார்கள். பத்தாயிரம் பேர் விருப்ப மனு கொடுத்ததால் நடிகர் விஜயுடைய கட்சி ஒரு பெரிய அரசியல் கட்சி என்று தீர்மானிக்க முடியாது என்று ஒரு பக்கம் விஜய் கட்சியை சாடுகிறார்.
விஜய் ரசிகர்களை, விஜய் கட்சி தொண்டர்களை சாடுகிறார். இன்னொரு பக்கம் அதே விஜய் கட்சிக்கு அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார். மொத்தத்தில் அன்புமணி தரப்பு பொருளாளர் திலகபாமா மூளை குழம்பி போய் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்டவர்களை நம்பி அன்புமணி அவர்கள் தேர்தலை சந்தித்தால் மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியதற்கு சமமாக முடியும் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.